ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான முறையில் புதினா கார சட்னி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக உளுந்து வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்துகிட்டு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதோடு சேர்த்துட்டு வெங்காயத்தை லைட்டாக ப்ரௌனாக வர வரையும் வதக்கிக்கணும். ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளியும் இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். அப்போ தக்காளி வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். நாலு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். நல்லா தக்காளி வெங்காயம் வதங்கினதும் கொத்தமல்லி புதினா அலசி இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூட சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டு கொஞ்சமாக இது கூட புளி சேர்த்துக்கிறேன். ஒரு தேங்காய் பதை சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஆற வச்சது மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு தாளிச்சிடுறேன். தாளிச்சதுக்கப்புறமேட்டு பாருங்கள், புதினா கார சட்னி இட்லி தோசைக்கு ஏற்ற சட்னியாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.